ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து மூன்றாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். உறிகள் போல் மெய்நரம்பு எழுந்து ஊன்தளர்ந்து உள்ளமெழ்கி நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுன் அறுதியாகில் நெஞ்சமன்பாய் ஆயிர நாமம் சொல்லி வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. உரிகள் போல மெய்நரம்பு எழுந்து ஊந்தளர்ந்து உள்ளமெழ்கி நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுன் அரிதியாகில் நெஞ்சமன்பாய் ஆயிர நாமம் சொல்லி வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. உரிகள் போல் மெய்நரம்பு எழுந்து, உடம்புல இருக்கிற நரம்பெல்லாம் உரியில் இருக்கிற நாறு மாதிரி தொங்குறதாம் அப்படின்னு கற்பனை பண்ணிட்டு இருக்கார். உரிகள் போல் மெய்நரம்பு எழுந்து ஊன் தளர்ந்துட்டு, உடம்பு தளர்ந்துடுத்து, உடம்பெல்லாம் இழைச்சி போயிடுத்து, மாம்சமெல்லாம் கம்மியாயிடுத்து, அப்படி இருக்க ஊன் தளர்ந்து, சாதாரணமாக அப்படி உடல் தளர்ந்து போய்விட்டது. உள்ளமெழுகி மனசுக்குள்ளே ஒரே வருத்தம், இப்படி ஆகிடுத்தே, நாம் இப்படியெல்லாம் இருந்தோம், இப்படி வயசாகிடுத்தே நமக்கு அப்படிங்கிறது உள்ளமெழுகி. உரிகள் போல் மெய்நரம்பு எழுந்து ஊந்தளர்ந்து உள்ளமெழுகி நெறியை நோக்கி கண் சுழன்று. நம்ம நடக்கணும், அந்த நெறினா பாதை, அந்த பாதையை பார்த்துட்டு அம்மா இவ்வளோ தூரமாக நம்ம நடக்கணும் அப்படின்னா கண்ணில் ஒரு மயக்கம் வர்றது. கண் சுழன்று நின்று நடுங்காமுன், இனிமேல் நம்மால் நடக்க முடியாது அப்படி நின்று உடம்பு நடுங்கும்படியாக ஆவதற்கு முன்னால் அப்படின்னு சொல்கிறார். வயசானதுக்கு முன்னால்ங்கிறத இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கார். எப்படி இருக்கு பாருங்க. உரிகள் போல் மெய் நரம்பு எழுந்து ஊந்தளர்ந்து உள்ளமெழுகி நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுன் அறுதியாகில் நெஞ்சமன்பாய் ஆயிர நாமம் சொல்லி. அறுதியாகில் உங்களுக்கு தெரிந்தால், தெரிஞ்சால் நல்லது. அறுதியாகில் நெஞ்சமன்பாய் உள்ளத்து அன்போடு ஆயிர நாமம் சொல்லி, சிம்பிளி விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லி, அறுதியாகில் தெரிந்தால் உள்ளன்போடு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஆயிரம் திருநாமங்களை சொல்லி பெருமானுடைய திருக்குணங்களை சொல்லும் ஆயிர நாமங்களை சொல்லின்னு சொல்கிறார். அறுதியாகில் நெஞ்சமன்பாய் ஆயிர நாமம் சொல்லி வெறிகொள் வண்டு பண்கள் பாடும். வெறினா வாசனை. அது வாசனை எங்கேருந்து வந்தது வண்டுக்கு அப்படின்னா, இந்த வண்டுகள் தேன் எடுக்கிற போது இந்த மலரை குடையும், அப்போ இருக்கிற மகரந்தங்கள்லாம் உடம்புல ஒட்டிக்கும். அதனால் வாசனை வண்டுகளுக்கும் வந்து சேரும். அதனால தான் வெறிகொள் வண்டு பண்கள் பாடும், ராகங்களை பாடுகின்ற வதரி வணங்குதுமே. அரிதியாகில் நெஞ்சம் அன்பாய் ஆயிர நாமம் சொல்லி வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. கஷ்டம் இல்லை, பாசனம் முடிச்சுடலாமா? உறிகள் போல் மெய்நரம்பு எழுந்து ஊன் தளர்ந்து உள்ளமெழ்கி நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுன் அரிதியாகில் நெஞ்சமன்பாய் ஆயிர நாமம் சொல்லி வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.